வளமுடன். ஓம் சிவாய நம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் துளசம்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமம் வந்து ஒரு மிகப்பெரிய நம்ம ஒரு 12 வருஷம் 15 வருஷம் நட்பில் இருக்கக்கூடிய ஐயா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமந்தான். அவர் மிகப்பெரிய வைத்தியர். ஆனால் வந்து வெளியில் யாருக்கும் அதிகமாக தெரியாது. ஆனால் சேலம் மாவட்டத்தில் அவங்க ஒரு சங்கமும் வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம நம்ப வேண்டிப்பட்டவர் ஐயாவை பாருங்கள். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயா வந்து அதாவது மருத்துவத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர். அதாவது காத்த முத்து, அதாவது நம்ம காக்கக்கூடிய கடவுளுடைய பேர் அது. முனீஸ்வரன் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி காத்த முத்துன்னு இவருடைய ஐயாவுடைய பேர். இவரை பல மருத்துவம் மாந்திரிகம் சம்மந்தமாக நல்ல விஷயத்துக்காக நிறைய செய்வார். இப்போ அவங்க தோட்டத்துக்கு தான் போயிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம்தான். அவர் ஒரு அரை சென்ட்டு கூட இருக்காது. பார்த்தீங்கன்னா அரை சென்ட்டுக்கு உள்ள இடத்துல பார்த்தீங்கன்னா சில மூலிகை அவர் பாருங்கள். இதுதான் பொண்ணு ஊமத்தம் பார்த்துங்க. மஞ்சள் பூவு கீழே இருக்குது பள்ளத்தில். நாங்கள் போகல, இங்கேருந்து அது பார்த்தாவே பூ தெரியுது, மஞ்சள் பூவு. இது வந்து பொண்ணு ஊமத்தன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வச்சிருக்கிற மூலிகை பாருங்கள். இதை நல்லா கவனித்து பாருங்கள். இதுதான் வந்து தொழுகனின்னு சொல்லக்கூடிய மூலிகை. ஒரு சும்மா சாதாரணமாக அவர் வந்து வச்சுருக்காரு. பூ கூட நீங்கள் பார்க்கலாம். இது வந்து கிடைக்கிறது நம்ம அரிது, சரிங்களா? இது வந்து தொழுகனி. தொழுகனின்னா அந்த ரெண்டு இலையை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணுன்னு வந்து ஒன்று சேரும் கூடும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இது வந்து அமுக்குறான் செடி. இது வந்து அமுக்குறான். இதெல்லாமே வந்து தொழுகனி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை விஷ்ணு கிரந்திலாம் ஐயா வந்து ஒரு இதை போட்டு வர வச்சுருக்காரு. ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இது ஒரிஜினல். இன்னும் பூ வந்துடல. இது ஒரு குத்து ஒரிஜினல் நாட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கிடைக்காது. இதுதான் ஒரிஜினல். இது கொடி வகை. இது குத்து வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி மாரி இது குத்து செடியாக வருது பார்த்தீங்களா? இந்த பூ பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. நம்ம நிறைய இது கிடைக்காதனால நம்ம இதுதான் வந்து ஓரளவுக்கு கிடைக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன செடிங்க ஐயா? மஞ்சள் பூ வருது. இது
இது இந்த இன்சூரன்ஸ் செடிங்க.
இன்சுலின் செடி, சக்கரை வியாதிக்கு சாப்பிட்றது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மஞ்சள், அதாவது நம்ம ப்ளூ கலரில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
வெள்ளை.
இதுதான் வெள்ளை கலரில் கிளுக்கிளுப்பை நரி வணங்கி.
ஆ இது அங்கே பூ நல்லா இருக்குது.
இங்கே பாருங்கள், பெரிய செடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சு வளர்த்திட்ருக்காரு. அப்படியே வாங்க ஐயா, அப்புறம் வந்துக்கலாம். இந்த பூ நல்லா அழகாக வந்து எந்த ஐயா இந்த பூ எந்த மாதிரி இருக்குங்கய்யா?
எதுங்க?
இது இல்லை ரோஸ் கலரு.
இதே கலர் தான், அந்த ரோஸ் கலர் தான். ஆ கத்திரிப்பூ கலரில் வருங்க.
இது அமைப்பு இது வந்து ஒரு இதழ் தாமரை மாதிரியே தான் இருக்குது.
ம் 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 கத்திரிப்பூ கலர் மாதிரி.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீனி கற்றாழை, சிவப்பு கற்றாழை, ஆண் கற்றாழை இல்லைங்களா? ஆண் கற்றாழை. ஏ அப்படி அங்கே போகலாங்களா?
ம். சிகப்பு சென்னாயுரி.
இப்போ வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவப்பு நாயுருவியில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. இந்த கதிர் பாருங்கள், கதிர் தான் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். அந்த தண்டு இனிமேல் சிவப்பாகும், தை மாதத்துலலாம் இதெல்லாம் சிவப்பாயிக்கும். இது வந்து சிவப்பு சென்னாயுருவி. இது மலையில் இருக்கக்கூடியது தான் அதிகமாக இருக்கும். ஐயா வந்து அதெல்லாம் விதை போட்டு அவர் வளர்த்திட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இது என்னன்னு தெரியுதுங்களா? இதுதான் வந்து ஆடை ஒட்டி. இது ஒரு வகை வெள்ளைப்பூவு, இது ஒரு வகை. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கும். இந்த இதை பார்த்துக்கோங்க, மும்மூணு இலை வரும். ஐயா இதுக்கு பேர் என்னங்க ஐயா சொல்கிறீங்க?
அது உள்ளொட்டி புறொட்டிமா.
உள்ளொட்டி புறம் ஒட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியது. இது வந்து வெள்ளைப்பூ இருக்கக்கூடியது. பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து டாக்டர் ராஜா ஐயா வந்து என்கிட்ட ஒன்று கேட்டிருந்தார்.
ம்.
நம்ம செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய MBBS மற்றும் நம்ம ஐயா மதிப்புமிக்க வந்து என்னிடம் தனியாக வந்து ஜோதி விருட்சத்தினுடைய இலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காட்ட மாட்டாங்க, காட்டவும் கூடாது. இருந்தாலும் நம்மளுடைய நண்பர்கள் நலன் கருதி அந்த இலை எப்படி இருக்குங்கிறத நம்ம காட்டுறோம். பாருங்கள் ஐயா, சொல்லுங்க ஐயா, இதுதான் ஜோதி விருட்சங்களாங்க ஐயா?
ஜோதி விருட்சம் அப்படின்னு ஒரு பேர்.
பார்த்திங்கன்னா நாவப்பழம் இலை மாரி இருக்கும்.
ஆ ஆ
3 இலை இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன மரமாக தான் இருக்குது. பெருசாகனா தான் அந்த வெடுப்பில் தான் வந்து அந்த வெடுப்பு மரத்தோடைய வெடுப்பு இருக்கு இல்லையா, அந்த வெடிக்கும் போது அதனுடைய பிசுனு பாலுன்னு சொல்லுவாங்க.
பால்.
அது பார்க்கும்போது தான் வந்து அந்த அந்த ஜோதி மாரி, அதாவது வெளிச்சமாக தெரிகிற மாதிரி இருக்கும் நைட்டில் அப்படின்னு சொல்கிறாரு ஐயா. அப்படி தாங்க ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்னங்கய்யா இதனால என்ன நமக்கு ஒரு முக்கியமான விஷயம்?
இது வந்து நிறைய மருத்துவ குணம் உண்டுங்க.
சரிங்க ஐயா.
ஆண்மைக்கு,
ஆ
மாந்திரியத்துக்கு நிறைய மருத்துவ குணம் உண்டு.
ஆ அப்படிங்களா?
ஆ ரொம்ப ரொம்ப.
சரி. இப்போ இந்த இலையெல்லாம் பொறிச்சு வச்சுருக்கிறீங்க, அது என்னத்துங்க இப்போ?
இது திருநீர் ஆக்குவோங்க. திருநீர் இந்த இலையை மட்டும் எடுத்து திருநீர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம் நெத்தியில்.
ஆ வச்சுக்கலாம். சரிங்கய்யா, இதை பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த என்னுடைய இலை. காயெல்லாம் கிடையாது, பூவும் கிடையாது.
இது பேர் பரஞ்சோதின்னு பேர், மரத்துக்கு பேர்.
பரஞ்சோதி அப்படின்னு சொல்கிறாரு ஐயா. அடி மரத்தை வேணால் காட்டுறோம் எப்படி இருக்குதுன்னு. அப்படி போங்க ஐயா, கீழே பார்த்து போங்க.
ஆ
இது எத்தனை வருஷம் மரங்க ஐயா? நான் பூ பூக்கலை.
இன்னும் பூ பூக்கலை.
எத்தனை வருஷம் மரமாக இருக்கு?
இது ஒரு 4-5 வருஷத்து மரமாக இருக்கா. வருதா இப்படி வெடிப்பு வரும்.
இதுதான் பாருங்க, இதுதான் அடிமரம் பாருங்க.
இதா இப்படி வெடிப்பு வரும். ஆ
இப்படி தான் வெடிப்பு வரும்னு சொல்கிறாரு.
ஆ இப்படி தான் வெடிப்பு வரும்.
அப்புறம் இது ஒரு கண்ணும் இதுவும் போட்டிருப்பாராட்டிருக்குது.
நிறைய கன்று போட்டுக்கிறேன். கன்று உற்பத்தி பண்ணிக்கிறதா வருதா?
நிறைய போட்டிருக்கு. ஓஹோ, வச்சிருக்கிறீங்களா வேறு செடி?
அதில் கோயிலுங்களுக்கு வைக்கிறதுக்கு.
சரி சரி சரி. இதுதான் வந்து ஜோதி மரம்னு சொல்லக்கூடியது. நல்லது, நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றி. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி விருட்சத்தில் வந்து ஒரு பாட்டிலில் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மண் போட்டு, அதாவது கட்டு செடி இல்லைன்னா ஒட்டு செடின்னு சொல்கிறாங்கல்ல,
கட்டு கட்டு செடி.
இது ஐயா போட்டிருக்காரு. அது வேரெல்லாம் இறங்கிட்டு இருக்கு. அது ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து அதோட கட் பண்ணி, இதை கட் பண்ணியிருக்காரு பாருங்க.
ம்.
கட் பண்ணி வேறு இடத்துல சில இடங்கள்லாம் வந்து இது உற்பத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐயா முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்து பாருங்க மேலெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி நிறையா வேறு இடத்துல, ஏன்னா இது வீடுக்கு பக்கத்துலேயே போயிடுச்சு. இது பூசேற ரூம்பு, அதனால் இது கரண்ட்லாம் மேலே போகுது. கொஞ்சம் நம்ம பெருசாகவும் வளர்த்த முடியாது. அதனால் காம்பவுண்ட் ஒட்டியே இருக்கிறதுனால ஐயா இதுமாரி ஒரு சேவை செஞ்சிட்ருக்காரு.